ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கம்பீர் எடுத்த ஒரு முடிவுனால வெறுத்து போய் சஞ்சு சாம்சன் செஞ்ச ஒரு விஷயத்தை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியா அணிக்கும் இடையான ஓடிஐ தொடரை நம்ம வந்து இழந்துட்டோம். அடுத்து வந்து T20 போட்டி வந்து நடந்துச்சு. அந்த T20 தொடரில் முதல் போட்டி பார்த்திங்கன்னா மழையினால் வந்து நடக்கலை. அஞ்சாவது போட்டியும் வந்து மழையினால் வந்து கைவிடப்பட்டாச்சு. அப்போ வந்து இந்தியா 2-1 அப்படிங்கிற கணக்கில் பார்த்தீங்கன்னா இந்த தொடரை வந்து ஜெயிச்சிருக்காங்க. இப்போ இந்த தொடரில் வந்து சஞ்சு சாம்சனுக்கு போதுமான ஒரு முக்கியத்துவம் வந்து கொடுக்கல அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதற்கெல்லாம் காரணம் யார் அப்படின்னா கம்பீர் செஞ்ச ஒரு வேலை தான். தேவையில்லாமல் subhman கில்லை T20 ஃபார்மேட்டுக்குள்ளே உள்ளே கொண்டு வந்தது. கில்லுக்கு எல்லா போட்டியிலையும் வாய்ப்பு வந்து கொடுக்குறாங்க. துணை கேப்டன் பதவியை வேறு கொடுத்துட்டாங்க. அதனால் கில்லை வந்து அணியிலேருந்து நீக்கவே முடியாது. ஏன்னா ஒரு வேளை வந்து Suryakumar Yadav க்கு வந்து களத்தில் வந்து காயம் ஏற்பட்டுருச்சு, அடிபட்டுருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் கில்லு தான் வந்து வைஸ் கேப்டனாக வந்து இருக்கணும். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா கில்லை வந்து தூக்க முடியாத அளவுக்கு வந்து உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் கில்லோட பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப T20யில் ODI cricket இல் ஆடுற மாதிரி தான் subhman gill வந்து ஆடிட்டு இருக்காரு. பெரிய ஒரு அதிரடியான ஸ்டார்டெல்லாம் வந்து subhman gill வந்து கொடுக்கறது கிடையாது. அப்போ கில்லு உள்ளே வந்ததுனால யாருக்கு பிரச்சனை ஏற்பட்டுச்சு அப்படின்னா சஞ்சு சாம்சனுக்கு தான் வந்து பிரச்சனை வந்து ஏற்பட்டுச்சு. ஏன்னா சஞ்சு சாம்சன் T20 ஃபார்மேட்டில் அபிஷேக் சர்மா கூட சேர்ந்து ஓப்பன் பண்ணிட்டு இருந்தார், அதிரடியாக ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்தார். கம்பீரும் நல்ல வாய்ப்புகள் வந்து கொடுத்துட்டு இருந்தார். ஆனால் வந்து கில்லு உள்ளே வந்த பிறகு யாரை தூக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணப்ப சஞ்சு சாம்சன் வந்து தூக்குனாங்க. காரணம் என்ன அப்படின்னா அபிஷேக் சர்மா வந்து ஒரு லெஃப்ட் ஹேண்ட் பேட்டர். இந்திய அணியில் இப்போதைக்கு லெஃப்ட் ஹேண்ட் பேட்டர்ஸ் வந்து கம்மி தான். அப்போ வந்து சஞ்சு சாம்சன் வந்து தூக்கிட்டாங்க. சரி ஓகே, ஓப்பனிங்கில் தூக்குனாங்க அப்படின்னு பார்த்தா அவருக்கு வந்து திரும்ப அஞ்சாவது ஆறாவது அந்த மாதிரி இடத்த தான் வந்து கொடுத்தாங்க. அந்த இடத்துல ஆடி அவரால் வந்து சர்வைவ் ஆக முடியலை, அதிகமான ரன்களை அவரால் வந்து சேர்க்க முடியலை. அதனால் சஞ்சு சாம்சன் வந்து சொதப்ப ஆரம்பித்தார். விக்கெட் கீப்பராக வந்து அவர் வந்து முதல் கேமில் அவர் வந்து ஆடலை, மழையினால் வந்து அவர் பேட்டிங்கே ஆடலை. ரெண்டாவது கேமில் 2 ரன் மட்டும் தான் வந்து அடித்தார். உடனே அடுத்த 3 T20யில் வந்து அவர் வந்து தூக்கிட்டாங்க. மூணாவது T20யில் வந்து ஜித்தேஷ் சர்மா உள்ளே கொண்டு வந்தாங்க. அவர் 22 அடித்தார். நாலாவது T20 போட்டியில் ஜித்தேஷ் சர்மா 3 ரன் மட்டும் அடிச்சிருப்பார். அஞ்சாவது T20 போட்டியில் ஜித்தேஷ் சர்மா பேட்டிங் வந்து ஆடலை. அப்போ வந்து ஜித்தேஷ் சர்மாவும் வந்து பெரிய பர்ஃபார்மன்ஸை கொடுக்கல. இருந்தாலும் சாம்சனை விட இப்போதைக்கு வந்து அவருக்கு தான் முக்கியத்துவம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அப்போ ஓப்பனிங்லாம் நல்லா ஆடிட்டு இருந்த ஒருத்தரை வந்து தூக்கிட்டு அவர் வந்து அஞ்சாவது ஆறாவது இடத்துல ஆட வச்சு அவர் வந்து இப்போ வந்து வெளியிலே அனுப்பிட்டாங்க. அந்த வகையில் இனிமேல் வந்து T20யில் தனக்கு வந்து வாய்ப்பே கிடைக்காது, ஓடியிலையும் ஓரம் கட்டுறாங்க, T20லேயும் ஓரம் கட்டுறாங்க அப்படின்னு கம்பீரோட இந்த செயல்னால வெறுத்து போய் ஒரு சைடு வந்து அஞ்சாவது T20 போட்டி நடக்காத அந்த ஒரு சமயத்தில் மழை வந்து குறுக்கிட்டதுனால எல்லாருமே பெவிலியனில் இருக்கிறப்ப சஞ்சு சாம்சன் மட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தத்தோடு தனியாக போயிட்டு வந்து கிரவுண்டில் வந்து நின்றுப்பார். ஸோ இந்த மாதிரி நல்லா ஆடக்கூடிய பிளேயர்ஸை ஒரு சைடு பார்த்தீங்கன்னா கம்பீர் வந்து ஒரு சைடு யங்ஸ்டர்ஸ் ஆதரிக்கிறாருங்கிறது உண்மை தான். பட் இன்னொரு புறம் வந்து இந்த மாதிரி நல்லா ஆடக்கூடிய பிளேயர்ஸ் வந்து ஓரம் கட்டிகிட்டே தான் இருக்கார். நன்றி.